ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to the Piston Vibe. So இன்னைக்கு எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம
மீன் பிடிக்க போறோம்.
இன்னைக்கு மீன் பிடிக்க போறோம். அதாவது இன்னைக்கு இயற்கை உணவா ஏதாவது ஒன்று சாப்பிடலான்னு பிளான் போட்டு,
இயற்கை உணவுனா நீங்க தப்பா நினைச்சுக்க போறீங்க,
காய்கறி எல்லாம் கிடையாது. நாங்க இன்னைக்கு சாப்பிட போறது ஆமா, இன்னைக்கு மீன் பிடிச்சி அங்கேயே ராவா மீன் பிடிச்சி அங்கேயே, அதாவது ராவானா மீன் அப்படியே சுட்டு
சுட்டு சாப்பிட போறோம். எங்க மீன்காரர் இருக்காப்ல.
ஆமா
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
நான் தான் மீனே பிடிக்க போறேன்.
தலைவனுக்கு வந்து ஆல்ரெடி மீன் பிடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஊர்ல வந்து அவர் ஃபிஷர்மேனா சில நாட்கள் வேலை பார்த்திருக்காரு.
யாரு இவனா?
ஆக்சுவலா இப்போ மீனுக்கு தூண்டில்
வாங்க போறாங்க,
எல்லாமே வாங்கணும் ப்ரோ.
போன வாட்டி சமைக்க போறதுக்கும் நம்ம அதுதான் பண்ணோம். நாங்க அந்த வேலை தான் போய் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இந்த வாட்டி நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் மீன் தூண்டில் அந்த மீனுக்கான இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாங்க கார்ல பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா பர்ச்சேசிங் போவோம். ஓகே,
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது செய்யல.
இருக்க இருக்க இருக்க. அதாவது எவனோ நாயே குப்பை கொட்டாது. இங்க வந்து குப்பையை கொட்டி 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 கடைசியில பாருங்க நாயே குப்பை கொட்டாதுன்னு மாத்தி பேர் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடமே ரொம்ப கோளாறான இடமா இருக்கு. ரோட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரி ரோட்டை பாருங்க. அப்படியே இருங்க, ரோட்டை காட்டுறேன். இந்த மாதிரி ரோடு வந்து இந்த லட்சத்துல இருக்கு. இந்த ரோட்டில் அந்த போறான் தெரியுதுங்களா?
நக்கு.
ஃபைனலாக வந்தாச்சு. இடத்த பாருங்க. வழுக்குது, பார்த்து வாங்க. இது என்னது இதெல்லாம்? ஏ, இந்த ஏரியில மீனை பிடிச்சி சாப்பிடணும்? ஐயா எனக்கு வேணாம் ப்ரோ, வாங்க.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு
நாங்க நடக்கிற ரூட் எப்படி இருக்கு பாருங்க கொஞ்சம்.
ஒத்தையடி பாதையில தாவி ஓடுற.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தா வந்த வழியை திருப்பி போகணுன்ட்டான். அவன் அங்கங்கே நின்றுருக்கிறான். நாங்கள் இங்கே வந்துட்டோம். திருப்பி வந்த வழியை திருப்பி போகிறோம்.
A few moments later.
திருப்பி இங்கேருந்து கொஞ்ச தூரம் பைக்கில் ட்ராவல் வந்த வழியே
முடியலைங்க,
சீரியஸாக முடியல, 3 பேருக்கு முடியல. நல்லா இருக்கு லொக்கேஷனு.
லொக்கேஷன் இது நல்லா இருக்கு.
இங்கேயே போட்டு கூட பிடிக்கலாம், அப்படி போட்டு கூட பிடிக்கலாம். இங்கே எங்கே பிடிச்சாலும் மீன் மாட்டோம். ஆனால்
கேட்டுக்க
பாருங்க மக்களே.
நான் வேப்ப மரம் குச்சி ஓட்டிட்டான்.
புளி எங்கடா கிடைக்குங்க?
ஆனால் இந்த மண்ணுக்கு பதம் கிடைக்காது. இல்லை ஒரு மாவு ஒன்று சொல்லியிருந்தேனே, கோதுமை மாவு கூட போட்டால் கூட வரும் தானே?
மைதா
மைதா மாவு.
என்ன அப்படி பாக்குற? என்ன லவ் பண்ண போறியா?
தூண்டில் செட் பண்றோம். மைதா மாவு வேணும்.
மைதா மாவு மட்டும் வேணும்.
ப்ரோ அங்க பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி அவங்களும் வந்திருக்காங்க உள்ளூர் போல. தெரியுதா?
தெரியுது தெரியுது, மயில்டா.
A few moments later.
நீ தான்டா டிரைவர். இருங்க பாய்.
என்னை யாராலையும் அழைக்க முடியாது.
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
மீனும் கிடைக்கல.
Total disappointment.
So back to the shed. ஷெட்டுக்கு போகிறோம். பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் பண்ணிடலான்னு கூப்பிட்டு வந்தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பார்த்தீங்கன்னா வெளியே அங்கே சுற்றி பிரியாணி, வேறு எதுவும் கிடைக்கல.
சிக்கன் தான் கிடைச்சிது.
சிக்கன் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா?
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அங்கேருந்து கிளம்பி வந்தது நல்லதா போச்சு தலா.
ஏன்?
அங்கே கொஞ்சம் பேய் தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தி.
பேய் தொல்லையா?
அங்கே என்ன தண்ணியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வரும்போது சுடுகாடு பார்த்தீங்களா? இல்லை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
வரும்போது சுடுகாடு பார்த்தீங்கன்னா அங்கே
அந்த முனையில் நின்று இருந்த அந்த கட்டி வச்சிருந்தாங்க, அந்த மணி மண்டபம் எல்லாம் கட்டியிருந்தாங்களே.
அது வந்து கருப்புசாமி கோயில்.
ஓகே.
இப்போதான் மூவ் ஆகுது டெய்லி கோயில். அங்கே அந்த சைடு ஏறி பார்த்தீங்களா, புளிக்கிற இடம் சொன்னல, அங்கேயே ஒரு 4-5 பேர் இறந்துருக்காங்க.
ஆமா.
ஒரு பசங்க வந்து ஒரு 4-5 பசங்க இறந்துருக்காங்க. அது நைட்டில் ஆனால் கொஞ்சம் நடமாட்டம் ஜாஸ்தி
இருக்காதுன்னா. நீங்க போய் பார்த்துருக்கீங்களாங்க?
பார்த்துருக்கோம்ண்ணா. நைட்டு 12 மணி ஆனால் நாயெல்லாம் சவுண்டு கேட்குண்ணா.
என்ன ப்ரோ?
போயிடுவோமாங்க?
நைட்டு ஸ்டே பண்ணி பார்த்துடலாமா? இவன் என்னென்னமோ சொல்றான். என்னடா ரமேஷ்?
நாங்களே போக மாட்டோம் தல அந்த இடத்துக்கு.
குரல் கொடுத்தா டக்குன்னு ஆள் வருவாங்களாங்க?
அதெல்லாம் வருவாங்க, கூப்பிட்டா உடனே வருவாங்க. ஆனா பயம் ஜாஸ்தி.
சரி வாங்க பார்த்துடலாம் என்ன நடக்குதுன்னு.
கிளம்பிடுவோமா?
போய் பார்ப்போம் ப்ரோ என்ன நடக்குதுன்னு.
சரி ஓகே,
போலாம் போலாம்.
அப்புறம் சொல்றது சொல்லிட்டேன்பா, அப்புறம் அனுபவிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம் இல்லை.
பார்த்துலாம்டா.
நீ தான் கூட இருக்கணும். நீ தான்
நான்லாம் இருக்க மாட்டேன்பா, விட்டு கிளம்பினே திருவேன்.
நல்லா த்ரில்லாக இருந்தது. இது வரைக்கும் என் லைஃப்பில் இது ரொம்ப நாள் நிறைய யூடியூபர்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆசை ஒரு நாளாவது நம்ம இந்த மாதிரி பண்ணணும்ட்டு. அதனால் நாங்கள் சும்மா சின்னதாக ஒரு இது மட்டும் பண்ண போகிறோம். வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒட்டுக்கு மட்டும் போயிடக்கூடாது. ஆ, எட்ஜுக்கு மட்டும் போயிடக்கூடாது. என்னடா என்னடா ஓகே தானே?